அண்ணே திருமா கோபாலபுரத்துல இருந்து ஏதாவது சூட்கேஸ் வருமா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிருக்காரு போல. இதே கள்ளக்குறிச்சியில ஆணவ கொலை மட்டும் நடந்திருக்கணுமே, இந்நேரம் அண்ணன் அதை வச்சு ஆயிரம் கட்ட பஞ்சாயத்து பண்ணிருப்பாப்புல, அங்கங்க ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை அறிவிச்சிருப்பாப்புல, ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு பிஸியாவே இருந்திருப்பாப்புல. ஆனா நடந்தது கள்ளச்சாராய சாவுல. அதை வச்சு கட்ட பஞ்சாயத்தும் பண்ண முடியாது, காசும் பண்ண முடியாது. அதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் வச்சு அது ஆளுங்கட்சிக்குதே பிரச்சனையா இருக்கும். அதனால அமைதியா இருக்க அவரோட சும்மா ஒப்புக்கு ஒரு அறிக்கை, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கு ஒரு இடம் வந்து பார்த்துன்னு போயிருக்காப்புல. அவருக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா என்னன்னே தெரியல. ஏனே கள்ளச்சாராயத்தால பாதிக்கப்பட்டதுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேல பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, குறிப்பா பறையர் சமுதாய மக்கள். அவங்களோட வாழ்வாதாரத்தை நான் உயர்த்துறேன் அப்படின்னு சொல்லி வசூல் பண்ணி தானே நீ வசதியா இருக்க. நீ அவங்களோட வாழ்வாதாரத்தை ஒன்றும் உயர்த்த வேணாம்னே, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கூட நிக்கணும், போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்லனே, இதுக்கு எதுக்கு நீ தயங்குற? கூட்டணியாவது மயிராவது அப்படின்னு தூக்கி போட்டு நேரம் நீ அந்த மக்களுக்காக கூட நின்றுக்கணும்லனே. அம்பேத்கர் சொல்ற மாதிரி தானே, சாதிய எண்ணமும் அடிமைத்தனமும் நம்மளை சுத்தி இல்லை, நம்மளுக்குள்ள இருக்கு அப்படின்னு. நீ இன்னும் எத்தனை நாளைக்குனே இந்த கோபாலபுர குடும்பத்துக்கு அடிமையாவே இருப்ப? நீ அடிமையா இருந்துக்கனே, நீ பணம் சம்பாதிக்கிற அதனால அடிமையா இருக்க. உன்னை நம்பி வர சமுதாய மக்களை ஏன் நீ அடிமையாவே வச்சிருக்க?